Om Sairam. என் அன்பு குழந்தையே, மனதில் தேவையில்லாத குழப்பங்களை வளர்த்து கொள்ளாதே. நான் கொடுக்க போகும் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ தயாராக இரு. ஒன்றல்ல, இரட்டிப்பு நற்செய்தி தரப்போகிறேன். தங்கமே, உனக்கான நேரம் வந்துவிட்டது. யாராலும் எதுவும் தடுக்க முடியாது, செய்ய முடியாது. நீ இழந்தவற்றை எல்லாம் என் கையில் பெறப்போகிறாய். என் செல்வமே, இன்றைய உலகம் நன்றிகளை புதைத்துவிட்டு வாழும் மனிதர்களை கொண்டது. நன்றி மறந்தவர்களை எண்ணி நீ நிம்மதி இழந்து கொண்டிருக்கிறாய். உன் உதவியை அவர்கள் மறந்தாலும் காலம் மறப்பதில்லை. தேவைக்கு பயன்படுத்திவிட்டு தேவையில்லைனா தூக்கி எறியும் நன்றி கெட்ட உலகம்தானே இது. நன்றி மறந்த உலகம்னு தெரியுதுதானே? நன்றி மறந்த உலகத்தில் நன்றியை எதிர்பார்த்தால் உலகில் அதை விட தவறானது வேற எதுவுமே இல்லை தங்கமே. தேவை என்றால் பழகுவதும் தேவை முடிந்ததும் விலகுவதும் துன்பத்தில் உடனிருந்தவர்க்கு துன்பம் செய்வதுதானே இப்போதுள்ள கெட்டவர்களின் இயல்பு. செய்ததை சொல்லிக் காட்டுவது குற்றம்தான், ஆனால் நன்றி இல்லாமல் மறந்து போவது பெரிய பெரிய பெரும் குற்றம்தானே. அவரவர் தேவைக்கு மட்டும் தேடப்படுகிறாய் உறவுகள் என்ற போர்வையில். நன்றி கெட்ட மனிதன் இருந்தால் அவன் உடலை அடக்கம் செய்யும் இந்த உலகம் நன்றியுள்ள நாய் இருந்தால் அடக்கம் செய்வதில்லையே. அதனால் தான் கூறுகிறேன், நன்றி கெட்ட உலகம் இது என்று. இப்படி இருக்கும்போது நீ ஏன் உன்னையே நீ தவறாக எடுத்துக்கொள்கிறாய்? உன்னை சுற்றியுள்ளவர்கள் எப்படி வேணும் இருந்துட்டு போகட்டும், நீ நேர்மறையா நேர்மறை எண்ணத்தோடு இரு. உன்னுடைய செயலில் நேர்மை நேர்மையோடு செய்துவிடு. பிறருக்கு நம்பிக்கை துரோகம் செய்வது கொலை செய்வதற்கு சமம் என்பது அவர்களுக்கு இப்போது தெரியாது. தற்பெருமையோடு பேசிக்கொள்வது தற்கொலை செய்வதற்கு சமம் என்பது அவர்களுக்கு புரியாது. வழி தந்த ஒளிகளுக்கு நன்றி சொல். நீ இல்லை என்றால் கல்லாகவே இருந்திருப்பேன் என்று சொல். ஒவ்வொருவரும் நன்றாக நடிக்கிறார்கள், ஆனால் தனக்கு நடிக்கவே தெரியாது என்று சொல்லிக் கொள்ளுவார்கள், அதில் மார்தட்டி கொள்ளுவார்கள். ஒருவர் இப்படித்தான் என் மனதால் தீர்மானித்து விட்டால் அவர் நன்மையே செய்தாலும் மனம் குறைகளை மட்டும்தான் தேடும். நீ யாரையும் நல்ல கண்ணோட்டத்தோடையே பார். அவர் நல்லவராக இருந்தால் குறைகளை மட்டும்தான் சொல்ல தோன்றும். செல்வமே, நீ ஒருவரை பற்றி தவறான செய்திகளை கூறி அழிக்க நினைத்தால் உன்னை ஒருவன் மற்றொரு இடத்தில் மிக கேவலமாக சொல்லி அழித்து விடுவான். உன் அப்பா என்ன சொல்ல வருகிறேன் என்று தெரிகிறதா? முடிந்தவரை எவரை பற்றியும் குறம் புறம் கூறாமல் வாழ பழகிக்கோ.
உன்னுடைய ஒவ்வொரு நாளையும் சரியாக கடந்து வா. தேவையென்றால் வரும் உறவுகளையும் தேவையில்லாமல் வரும் உணர்வுகளையும் ஒதுக்கி வைக்க பழகிக்கோ. நிம்மதி உன்னை தேடி வரும், கூடி வரும். வாழ்க்கை உனக்கு பல பாடங்களை கற்றுத்தருகிறது. அதை எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்று கற்றுத்தருகிறது. எதை செய்தால் என்ன பலன் கிடைக்கிறது என்பதை கற்றுத்தருகிறது. அதில் ஒன்றுதான் யார் யாரிடம் எப்படி பழக வேண்டும், எந்த அளவுக்கு பழக வேண்டும் என்பது கற்றுத்தருகிறது. உண்மைதானே? கஷ்டம் வந்தால் கண்டுகொள்ளாத நண்பனும் பணம் இருந்தால் பாசம் பொழியும் உறவும் இருந்தாலும் ஒன்றுதான், இல்லாமல் போனாலும் ஒன்றுதான். மற்றவங்கள்ட்ட உள்ள குறைகளை சுட்டி காட்டுவது அவருக்கு நன்மை செய்வதுதான். ஆனால் அதனினும் பெரிது அவரிடம் உள்ள நீ நிறைகளை பாராட்டுவதுதான் தங்கமே. உன் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறேன் தங்கமே. உனக்கான வெற்றி தொலைவில் இல்லை, நெருங்கிவிட்டது. நீ செய்வதை விரும்பி செய், நம்பிக்கையோடு செய். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசித்தால் நீ வாழத் தொடங்கி விடுவாய். வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கிறாய், தவறில்லையே. சில விஷயங்கள் கிடைக்காமல் இருப்பது உன் வாழ்க்கைக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோ. மற்றவங்களை ப மற்றவங்களை நினைத்து வருந்தாதே. மற்றவங்களோட குணத்தை மாற்றுவதில் உன் வாழ்நாளை கழித்துவிடவும் செய்யாதே. போதித்தால் புரியாதது பாதித்தால் புரிந்துவிடும். காலம் அனைத்தையும் மாற்றிவிடும். நடப்பதை மட்டும் நீ பொறுமையாக கவனி. உன் வாழ்க்கையை சிறப்பாக நான் நகர்த்தப் போகும் காய் உன் தலையெழுத்தையே மாற்றப் போகிறது. ஆம் தங்கமே, மிகப்பெரிய இரட்டிப்பு நற்செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. நற்செய்திகளும் சுபம் தரும் முடிவுகளும் என்னை உன்னை அடுத்தடுத்து தேடி வரும். பெற்றுக்கொள். அதனால் உன் மனம் குளிரப் போகிறது, பூரிப்படையப் போகிறாய், சந்தோஷப்படப் போகிறாய். எதை நினைத்து நீ வாடினாயோ, உன் மனம் எதற்காக கலங்கி நின்றதோ அந்த விஷயத்தில் மகிழ்ச்சியானது கிடைக்கப் போகிறது. உன் கண்ணீரை துடைத்துக்கோ, மனவேதனையை போக்கிக்கோ. நிம்மதியை தர உன் அருகில் நான் இருந்து கொண்டிருக்கிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. பொறுமையோடு காத்திருக்கும் உன்னை நான் தவிக்க விட மாட்டேன். உடன் நெடுநாள் காத்திருப்பதற்கு பரிசு கிடைக்கப் போகுது. உன் துன்பத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். யாருக்கும் கெடுதல் நினைக்காத உன் உள்ளம் என் இதயத்தில் உயர்ந்து நிற்கிறது தங்கமே. வழிகள் இல்லை எனில் வாழ்க்கை இல்லை, முயற்சிகள் இல்லை எனில் வெற்றி இல்லை. உன் வழிகள் உனக்கு சுகமாக மாறப்போகுது. உன் முயற்சி வெற்றியாக மாறப்போகுது தங்கமே. உன் உடல் நலம் தேறிவிடும் தங்கமே. பணம் பல இடங்களில் இருந்து உன் கரங்களில் வந்து குவிய போகுது. என் உதவி உனக்கு பல வழிகளில் கிடைக்கப் போகிறது. நீ என் நாமம் சொல்லி அழைக்கும் அடுத்த நொடி எங்கிருந்தாலும் என் கால்கள் உன்னை நோக்கி புறப்பட்டு வரப்போகிறது. உன்னை காக்க உன்னை சுற்றி என் ஆத்மா உலா வந்து கொண்டிருக்கிறது.
என் செல்வமே, இந்த உலகத்தில் நீ எதை செய்தாலும் அது உனக்கே திரும்பி வர சேரும். வாழ்வில் எதுவும் அதுவாகவே நடப்பதில்லை. நமக்கு தேவையானதை நாம் தானே நடத்தி செல்லணும். சிலவற்றை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே மாற்றம் நிகழும். உன்னை நீ மாற்றிக்கொள்ளும் போது வாழ்க்கையும் உன்னை பின்பற்றி மாறும். உன் வாழ்வில் நிகழ்பவைக்கு நீயே பொறுப்பு என்று உணர்ந்து கோ தங்கமே. நேற்று, இன்று, நாளை என இவை மூன்றுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புடையதானே. ஒரே சமயத்தில் இரு வேறு விஷயங்களை சிந்திக்க முடியுமா? முடியாதுதானே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னுடைய சிந்தனை எண்ணம் எப்போதுமே பிரதிபலிக்கணும். பின் உன் காலத்தையே நீ பார்த்து கொண்டிருந்தால் உன்னுடைய நிகழ்காலமும் உன்னை விட்டே போய்விடும். உன் சாயப்பா கூறும் அறிவுரையை கேட்டு நடப்பாய்தானே. ஆனால் இதையெல்லாம் கர்மாக்களை அடிப்படையாக கொண்டிருக்கும் விதிகள் தான் தங்கமே. உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் மறைமுகமாகவே பயணித்து எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுப்பதுதான் கர்மா என்று சொல்கிறேன். நீ யாரை சந்திக்க வேண்டும் என்பதை காலம்தான் நிர்ணயம் செய்யும். உன் வாழ்க்கையில் யார் இருக்க வேண்டும் என்பதை உன் மனம் முடிவு செய்கிறது. உன்னுடன் யார் இருக்க முடியும் என்பதை கூட நீ நடந்து கொள்ளும் விதம்தான். என் செல்வமே, நீ எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் தொலைத்து விடாதே. உன்னை வெறுத்தவர்களை நினைவில் வச்சுக்கோ. நீ எவருக்கும் சலித்தவர்கள் அல்ல என்பதை உணர்ந்துக்கோ. திறமையின் உச்சத்திற்கு சென்று உலகத்திற்கு உன்னை அறிமுகம் செய்ய தெரிஞ்சுக்கோ. உன் வெற்றியை ஏற்க மனமில்லாமல் வெட்கப்பட்டு அவர்கள் தலைகுனியட்டும் செல்லமே. காலம் ஒவ்வொரு துன்பத்திற்கும் கண்டிப்பாக ஏதாவது ஒரு மகிழ்ச்சியாய் வைத்திருக்கும். வெற்றியோ தோல்வியோ எதுவாயினும் உன் கடமையை மட்டும் செய். யார் உன்னை பாராட்டினாலும் சரி, பாராட்டாவிட்டாலும் சரி, கவலை கொள்ளக்கூடாது. உன் திறமையும் நேர்மையும் வெளிப்படும் போது பகைவனும் உன்னை மதிக்கத் தொடங்கி விடுவான். ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை என்ற விகிதத்தில் உன்னை நீ தயார்படுத்தினால் மட்டுமே உன் லட்சியத்தின் நோ இலக்கை நீ அடைய முடியும் தங்கமே. உன் சாயப்பா இன்று இரவில் சொல்வதை நீ மனதில் ஏற்றுக்கோ. நான் சொல்வதையெல்லாம் கேட்டுவிடு. என் பிள்ளை, நீ தெளிவடைந்து விடுவாய். தன் சோகங்களை பகிர்வதற்கும் தன் திறமைகளை வளர்த்து கொள்வதற்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு துணை தேவைப்படுகிறதானே. வாழ்க்கையில் உனக்கு யாரும் துணை இல்லை என்று மட்டும் வருந்தக்கூடாது. எப்போதும் எந்த நிலையிலும் உன் சாயப்பா நான் உன்னுடனேயே இருப்பேன். தைரியமாக போராடு, நிச்சயம் வெற்றி பெற்று விடுவாய். செல்வமே, என்னை நினைத்து என் நாமத்தை கூறிக்கொண்டு இன்று இரவு தூங்கு. உனக்கு ஒரு வழி கிடைக்கும், நிம்மதி பிறக்கும், உன் மனம் தெளிவு பெற்றுவிடும் தங்கமே. ஒன்றல்ல, இரட்டிப்பு நற்செய்தி என் பிள்ளைக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.